அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
நம்ம பீச்சுக்கெலாம் போனோம்னா அந்த பீச்சில் நிறைய ஸ்டால்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க. அது அந்த ஃபிஷ் ஃப்ரை, ப்ரான்ஸ் ஃப்ரை இதெல்லாம் நமக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி சுவையில் ஒரு ப்ரான் தவா ஃப்ரை நம்ம செய்யலாம். இதுக்கு ஒரு மசாலா நம்ம வறுத்து அரைச்சிக்கணும். ஒரு குட்டி பேன் அடுப்பில் வச்சு காரத்திற்கேற்ப காஞ்ச மிளகாய், 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், முழு மல்லி 3 டேபிள் ஸ்பூன், மிளகு 1 டேபிள் ஸ்பூன், கொஞ்சமாக வெந்தயம், சோம்பு 1/2 டேபிள் ஸ்பூன். இது எல்லாத்தையும் நல்லா பொன்னிறமாக வருங்க. இது வறுபடும் போது நல்லா வாசம் வரும். இதெல்லாம் ஆற வச்சுட்டு அதே பேனில் கடலைப்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்து அதையும் நல்லா வறுத்து ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு தோசைக்கல் அடுப்பில் வச்சு சூடானது எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் நான் கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்க இறாலை இதில் சேர்த்து நல்லா பெரட்டுறேன். இதுலேருந்து தண்ணி ரிலீஸ் ஆகும். தண்ணியை மட்டும் கொஞ்சம் வடித்து எடுத்துருங்க. பிறகு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்து நல்லா பெரட்டி விடுங்க. கொஞ்சம் மஞ்சள் தூள், காஷ்மீரி மிளகாய் தூள் கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விடுங்க. பிறகு நம்ம வறுத்து அரைச்சி வச்சிருக்கிற அந்த மசாலாவையும் மேலே தூவி ஒரு 5 மினிட்ஸ் நல்லா பெரட்டிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சு ப்ரான்ஸை வந்து நல்லா பெரட்டி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த மசாலா ப்ரானோட சேர்ந்து நல்லா சுருண்டு வரும். அந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இது ஒயிட் ரைஸ், ரசம் சாதம், கர்ட் ரைஸ், சாம்பார் ரைஸ்க்கு நல்ல காம்பினேஷன். இது கண்டிப்பாக ஒரு டைம் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ நமக்கு நல்ல டேஸ்டாக காரசாரமான beach style prawn tawa masala ready ஆயிடுச்சு.
என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.